ஐநூறு ரூபாய் நோட்டு, ஆயிரம் ரூபாய் நோட்டு ரொம்ப உயரியது. ஆனால் அரசாங்கம் ஒரே ஒரு கையெழுத்தில் செல்லாமல் ஆக்கிவிட்டதன் காரணமாக அந்த ரூபாய் அப்படிங்கிறது வெறும் காகிதமாக மாறியது. ரூபாயாக போற்றப்பட்டது வெறும் காகிதமாக மாறியது. கிழித்து போட்டால் கூட கேட்பதற்கு நாதி இல்லாததாக மாறியது. உண்மையா பொய்யா என்று யோசித்து பாருங்கள். அப்ப நமது இன்பமானது அந்த பேப்பர்ல இருக்கா, அந்த காகிதத்தில் இருக்கிறதா அப்படின்னு கேட்டா, மக்கள் ஆகிய நாம் அவ்வாறே எண்ணிக்கொண்டிருக்கின்றோம். ஆனால் இறைவன் அதை தாண்டிய இன்பத்தை நமக்கு கொடுக்க நினைக்கின்றார். அப்படிங்கும் போது அதை தாண்டிய இன்பம் என்றால் என்ன என்பதை உணர்ந்து கொள்வதற்கு நம்மை தூண்டுகிறார். அப்படிங்கும் போது அது மிகப்பெரிய செயலாக இருக்கும். ஏன்னா நம்ம யாருமே அதை பற்றி யோசிக்கிறதில்லை. எல்லாமே அந்த பணம், வீடு, காரு இந்த மாதிரி சம்பந்தமான விஷயங்களிலே நம் நாட்டம் இருக்கிறது. அது கிடைத்தால் இறைவன் மிகப்பெரியவன், கிடைக்காவிட்டால் இறைவன் சோதிக்கின்றான், சுத்தமாக தரவில்லை என்றால் இறைவனை என்னை போல் யாரையும் சோதிப்பதில்லை என்று இறைவனை திட்டுவது, இந்த மாதிரி பல விஷயங்களிலே நாம் சென்று கொண்டிருக்கிறோமே தவிர அதை தாண்டிய ஒரு விஷயமாக, அதனினும் தாண்டிய மிகப்பெரிய ஒரு அற்புதமாக தன்னை உணர்தல் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. அதற்காக உங்களை தூண்டி விடுகின்றார் அப்படிங்கும் போது அதுதான் இருக்கிறதுலே மிகப்பெரிய செல்வ நிலை அப்படின்னு சொல்லக்கூடியது. மிகப்பெரிய செல்வ நிலை அப்படின்னு சொல்லக்கூடியது. அது எத்தனை பேருக்கு இறைவன் தூண்டி விட்டு இருக்கின்றார் அப்படின்னு யோசிச்சோம்னா வெகு சொற்பமானவர்களுக்கு. அதிலும் சில பேர் உணர்ந்துக்கிறாங்க, சில பேர் உணர்வதில்லை. எல்லாத்துக்கும் அந்த வாய்ப்பு கிடைக்குது. இருந்தாலும் வெகு சொற்பமானவர்களே அதை உணர்ந்து கொள்கிறார்கள். தன்னிலை அறிதல் அப்படிங்கிறது ரொம்ப ஆனந்தமானது, அற்புதமானது அப்படிங்கிறத வெகு சிலரே உணர்ந்து கொள்கிறார்கள். அவர்களால் அந்த இன்பப்பேரை பெற முடிகிறது. சரி, இப்ப கேட்ட கேள்விக்குள்ள வரலாம். உண்மையாகவே விண்ணப்பம் செய்ய வேண்டுமா? விண்ணப்பம் செய்ய வேண்டுமா? நீங்கள் விண்ணப்பம் செய்தாலும் செய்யாவிட்டாலும் நமக்கு என்ன செய்ய வேண்டும் என்று சிவபெருமான் நினைக்கிறாரோ அதை அப்படியே செய்வார். அதில் மாற்று கருத்து இல்லை. ஒரு சில காலகட்டங்களில் இந்த நேரத்தில் நமக்கு இது இருந்தால் சரியா இருக்குமே அப்படிங்கிற எண்ணத்தையும் இறைவனை உண்டாக்குகின்றார். அந்த உண்டாக்கிய எண்ணத்தின் காரணமாக அவரிடம் நாமே விண்ணப்பத்தையும் செய்கின்றோம். இந்த நேரத்தில் இது இருந்தால் சரியா இருக்கும், நமக்கு கிடைக்கணும்னு விதி. ஏதேனும் சின்ன சின்ன தடங்கல்கள், நம் மனதிலே இருக்கக்கூடிய ஐயப்பாடுகள். ஏன்னா மனதும் இந்த பிரபஞ்சமும் எப்பொழுதுமே இணைந்திருக்க வேண்டும், விழிப்புணர்வு நிலையிலே இருக்க வேண்டும். நாம் அவ்வாறு இருப்பதில்லை. அவ்வாறு இருந்தால் கிடைக்க வேண்டியவை சரியான காலத்திலே கிடைத்திடும். பல குழப்பத்தின் காரணமாக, பல எண்ண மாற்றங்களின் காரணமாக நம் பிரபஞ்சத்தோடு எப்பொழுதுமே தொடர்பில் இல்லை அப்படிங்கும் போது, வேறு வேறு விஷயங்களில் நாட்டம் செலுத்தி கொண்டிருக்கிறோம் அப்படிங்கும் போது, இந்த மனதானது அலைபாய்ந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கும் போது இறைவன் அந்த எண்ணத்தை நமது மனதிலே தோற்றுவிக்கின்றார். இது நமக்கு இப்போ இருந்தால் சரியா இருக்குமே அப்படின்னு. ஏன்னா இந்த மன அதிர்வுகள் பிரபஞ்சத்தோடு தொடர்பு கொள்ள வேண்டும்.
அப்பதான் பிரபஞ்சத்திலிருந்து கிடைக்க வேண்டியது நமக்கு கிடைக்கும். பிரபஞ்சம்னா என்ன சொல்றோம்? இயற்கை. இயற்கைன்னு என்ன? கடவுள். அந்த கடவுளுடன் நீ தொடர்பை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். அப்பொழுது நமக்கு கிடைக்க வேண்டுமென கிடைக்கும். அப்பொழுது அந்த எண்ணத்தை நமது மனதிற்குள் தூண்டிவிட்டால் அது எங்கு சென்று முடிகிறது? ஆலயத்திற்கோ அல்லது இருந்த இடத்திலிருந்தோ இறைவா இது எனக்கு இருந்தால் நல்லா இருக்குமே அப்படிங்கிற வேண்டுதலாக ஒரு எண்ணமாக வெளிப்படுகிறது. அது பிரபஞ்சத்துடன் ஒரு தொடர்பை ஏற்படுத்தி கொள்கிறது. அது உனக்கு கிடைத்தே ஆக வேண்டும் என்ற கர்மா இருக்கிறது, விதி இருக்கிறது, வினை இருக்கிறது என்றால் அப்பொருளானது நமக்கு கிடைக்கும். அதன் காரணமாகவே அந்த விண்ணப்பித்தல் அப்படிங்கிற ஒரு விஷயமும் காலம் காலமாக இருந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் அந்த விண்ணப்பத்தில் என்ன தவற செய்துவிடக்கூடாதுன்னா, இதை எனக்கு கொடு, நான் இதை உனக்கு கொடுக்கின்றேன்னு பேரம் பேசக்கூடாது. அது எப்போதுமே செய்யக்கூடாத விஷயம். இறைவனுக்கு கொடுக்கும் அளவிற்கு நாம் பெரியவர்கள் அல்ல. இறைவனிடம் இருந்து இந்த வாழ்வாதாரத்தை அல்லது இந்த வாழ்க்கையை வாழ்வதற்கு அடிப்படையான விஷயம் என்னவோ அதை கேட்டு பெறலாம். எப்ப நாம் தன்னிலை மறந்திருக்கும் பொழுது, நம்மை நாம் மறந்திருக்கும் போது, இந்த பிரபஞ்சத்துடன் தொடர்பை நாம் துண்டித்திருக்கும் பொழுது, அந்த இறை சிந்தனையில் நாம் இல்லாது இருக்கும் பொழுது, நமக்கு கிடைக்க வேண்டுமென கிடைக்காமல் போகும் பொழுது ஐயனிடம் ஒரு சின்ன விண்ணப்பத்தை மனதில் நினைத்தால் போதும், மனதிலே நினைத்தாலும் போதும். இன்னும் சில பேர் கொஞ்சம் மேலே போய், இப்போ சுந்தர பெருமான்லாம் நிறைய விண்ணப்பம் வைத்திருப்பார். அந்த நால்வர் பெருமக்களாகட்டும் எல்லாருமே பார்த்தீங்கன்னா விண்ணப்பம் வைத்திருப்பார்கள். எதற்காக அப்படின்னு பார்த்தா பொது நலனுக்காக இருந்திருக்கும், அல்லது அப்போதைக்கு அவர்கள் தேவைக்காக இருந்திருக்கும். பெருவாழ்வு வாழ வேண்டும் என்று இருக்காது. பெருவாழ்வுனா செல்வ செழிப்பாக நான் வாழ வேண்டும் என்று விண்ணப்பித்தவர்கள் ரொம்ப சொற்பம். அது மாதிரி பண்ண மாட்டாங்க. ஏன்னா அடியார் வாழ்க்கை அப்படின்னு பார்த்தாலே பிறருக்காக வாழ்தல், பிறரை உயிர்ப்பெழுது செய்ய வேண்டும், பிறர் நோயை குணப்படுத்த வேண்டும், பிறருக்கு வர தீங்கின்ற தீங்குகளை நீக்க வேண்டும், இந்த மாதிரியாக தான் அடியார் பெருமக்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். அப்ப இந்த விண்ணப்பம் யாருக்கானது? உலக நன்மைக்கானது. விண்ணப்பம் யாருக்கானது? பிறருக்கானது. அது பிறருக்கானதா? கிடையாது, நமக்கானது. ஏன்னா எல்லா உயிரும் ஒன்றே, எல்லோருமே சமம் அப்படிங்கிற அந்த எண்ணம் ஒரு மனிதனுக்குள் ஏற்படும் பொழுது அந்த எண்ணமானது அலாதியானதாக மாறும். அது சொல்லப்போனால் ஒரு உயரிய எண்ணமாக மாறும். அந்த ஈ எண்ணத்திற்கு ஈடுன்னு எதுவுமே கிடையாது. அப்படிப்பட்ட எண்ணம் வாய்ந்தவர்கள் மனதிலே ஒரு விஷயத்தை நினைத்தால் போதும், இறைவன் அதை செய்து முடித்து விடுவார். காரணம், அதுவே விண்ணப்பமாக மாறும். அப்ப மனமும் எண்ணமும் தூய்மையாக இருத்தல் வேண்டும். அவ்வாறு இருக்கிறது என்ற பட்சத்திலே வாழ்க்கையானது ரொம்பவே சிறப்பாக இருக்கும். இறைவனால் ஆசீர்வதிக்கப்பட்ட வாழ்க்கையாக அது இருக்கும் என்றால் அதில் மாற்று கருத்தை நீங்கள் கொள்ள வேண்டாம்.